விழுங்கிட்டு வெளியே ஓடி போய் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கும் போது அர்ஜுனன் கண்ணுல பட்டுருச்சு. அவன் உடனே அம்ப போட்டான். தாய் பாம்போட தலை துண்டா போச்சு. அது துண்டா போகும்போது அது விழுங்கி இருந்த குட்டி பாம்போட வால் பகுதி அது வாய் பகுதியில் இருந்ததுனால அந்த வாலும் துண்டாயிருச்சு. ஆனால் அம்பு பட்ட வேகத்தில் தாய் பாம்பு மாண்டு போகும்போது அந்த குட்டி பாம்பு உள்ள இருந்து வெளியே ஓடி போய் தப்பிச்சுச்சு. அவ்வளவு பெரிய வனத்துல எல்லா சர்ப்பங்களும் அழிஞ்சு பொசுங்கும் போது வெளியே வந்து தப்பித்த ஒரே ஒரு பாம்பு அஸ்வசேனன் என்கிற தட்சகனுடைய புதல்வன். அந்த நாகன் தான் நேரா பார்த்துச்சு, இந்த அர்ஜுனன் அநாதமாக நம்ம எல்லாரையும் கொன்று சாம்பலாக்குனானே, இவனுக்கு யார் பகைவன் கண்டுபிடிச்சு அவன் கையில போய் கணையா வளர்ந்து இவனை கொல்லணும்னு முடிவு பண்ணுச்சு. நேரா தேடி போச்சு அந்த அஸ்வசேனன். அர்ஜுனனுக்கு பகைவன் கர்ணன்னு தெரிஞ்சு அவனை தேடி போயிடுச்சு. கர்ணா, நான் பார்க்கறதுக்கு நாகம் மாதிரி இருக்கிறேன், என் பேர் அஸ்வசேனன், தட்சகன் என்கிற நாகராஜனுடைய புத்திரன், எங்களுக்கும் எங்கள் குலத்துக்கும் அநீதி இழைத்தவனாகி அர்ஜுனனை கொல்றதுதான் என் முடிவு. அதனால நீ மந்திரம் சொல்லி என்னை தொட்டு எடுத்தா உன் கையில கணையா இருப்பேன். என்ன நீ போர்க்களத்துல சரியான மாதிரி பிரயோகம் பண்ணினால் கண்டிப்பாக அவனுடைய உயிரை எடுப்பேன், அர்ஜுனனுடைய உயிரை என்று சொல்லி கர்ணனுடைய கையில ஒரு கணையா வளருது அந்த அஸ்வசேனன் என்கிற நாகம். அதுதான் கர்ணன் கையில் இருந்த விசேஷமான நாகாஸ்திரம். அதை ஏவிட்டானா அர்ஜுன உயிர் போயிடும். இப்ப பகவான் பார்த்தார், இப்பேற்பட்ட ஒரு அஸ்திரம் கர்ணன் கையில இருக்கு, இந்த அஸ்திரத்தை ஏவிட்டா அர்ஜுனன் உயிர் போயிரும். போர் வருவதற்கு முன்னால் அந்த அஸ்திரத்தை ஏவுவதற்கு கூட சில தடைகளை உண்டாக்க வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் திட்டம் போட்டார். போர்க்களத்துல ஒரு தடவை தான் ஏவணும்னு கர்ணனை ஒரு வரம் கேட்க வைக்கணும். அந்த ஒரு வரத்தின் மூலமாக ஒரு முறை அவன் ஏவும் போது அந்த அஸ்திரம் குறிதவரும்படியா பண்ணணும். அர்ஜுனனை காப்பாத்துறதுக்கு இத்தனை வழியும் செய்வேன் என்று திட்டம் போட்டுக்கொண்டு பகவான் பார்த்தார். இந்த கவச குண்டலத்தை தானமா வாங்க தேவேந்திரன் அனுப்பிச்சாச்சு. இது அதை விட பெரிய விஷயம், அவன் அஸ்திர பலத்தை குறைக்கிறது, ஒரு வீரனுடைய அஸ்திர பலத்தை குறைக்கிற வேலை. இதற்கு என்ன செய்யலாம், இதுக்கு யார அனுப்பலான்னு திட்டம் போட்டு நேரா பகவான் பார்த்தார். எங்க போகிறார் பாருங்கள். நேரா புறப்பட்டு கர்ணனுடைய தாயார் குந்தி தேவியாரை தேடிவிட்டார். குந்தி தேவியார் பகவான் கிருஷ்ணருக்கு அத்தை முறை வேண்டும். குந்தி தேவியாரை தேடி போறார் பகவான். குந்தியை வைத்து கர்ணனிடத்தில் இந்த வரத்தை வாங்குவது என்று முடிவு செய்து விட்டார். ஏற்கனவே கர்ணன்ட்ட போய், நீ இப்ப துரியோதனாதியர்களுக்கு நண்பனா இருக்கப்பா, நீ தனியா பிறக்கல, பாண்டவர்கள் 5 பேருக்கும் மூத்தவன் நீ, உன் தாயார் குந்தி தேவியின் பிறப்பெல்லாம் உணர்த்தி பார்த்தார். பேசாம பாண்டவர்களோட வந்துருன்னார். அவன் சொல்லிட்டான், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவன் கடைசி வரைக்கும் நான் துரியோதனன் பக்கம்தான் கிருஷ்ணா, என்ன நீ ஒண்ணும் மாத்த முடியாதுன்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த பிறப்பை உணர்ந்தும் கூட பகவான் இப்ப பார்த்தார். நேரா புறப்பட்டு குந்தி தேவியாரை தேடி போகிறார். குந்தி பகவானுக்கு அத்தை முறை வேண்டும். கிருஷ்ணரை பார்த்தோன்னு ஆனந்தமா ஓடியே வந்தாள். தன் கைகளை நீட்டிக்கொண்டு, கண்ணா கண்ணா, எவ்வளவு காலம் ஆயிற்று உன்னை பார்த்து, என் மனையை தேடி வந்தாயே என்று பகவான் அழைச்சுக்கிட்டு போய் ஒரு மயிலாசனத்துல உட்கார வச்சா. குந்தி சொன்னா, கிருஷ்ணா, மழைக்கால மேகத்தை பார்த்த மயில் மாதிரி என் மனமெல்லாம் உன்னை பார்த்ததனால் குதூகலிக்கிறது, பகவானே வாராய் அப்படின்னு உட்கார வச்சா. பகவான் வந்து, அத்தையாரே சௌக்கியமா என்று உங்களை பார்க்க வேண்டும் போல் இருந்தது, வந்தேன் அப்படின்னார். குந்தி மகிழ்ச்சியோட ஒரு சிரிப்பு சிரிச்சா. சௌக்கியமான கேட்ட கேள்வியோட முடிஞ்சு போச்சு. அப்படியே அந்த மயிலாசனத்துல சாஞ்சி நாகாஸ்திரத்துக்கு எப்படி வரவாங்கிறதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கார். அப்படியே அமைதியா இருந்தார். குந்தி கேட்ட, கண்ணா, நீ இருக்கிற இடம் கலகலப்பும் சிரிப்பும் நையாண்டியும் பேச்சும் குதூகலமும் ஆனந்தமா இருக்குமே, இன்னைக்கு என்ன வந்ததுல இருந்து ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாய் அப்படின்னா குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே ஒன்றுமில்லை, உலகில் பல பேரை கேட்டு பார்த்தேன், எல்லா பொருளுக்கும் உலகில் விலை வைத்து விடலாம், விலை வைக்க முடியாத வஸ்து என்ன அப்படின்னு பல பேரை கேட்டு பார்த்தேன். அத்தையாரே, எல்லோரும் ஒரு பதிலைத்தான் சொல்லுகிறார்கள். அது என்ன பதில் தெரியுமா? உலகத்திலேயே விலை வைக்க முடியாதது அன்புதான். குந்தி சொன்னா, இதுல என்ன சந்தேகம்னா, அத்தையாரே, அந்த அன்புலையும் எது உயர்ந்தது என்று பல பேரை கேட்டு பார்த்தேன். எல்லோரும் சொல்லுகிறார்கள், ஒரு தாயார் தன் குழந்தையினிடத்தில் வைக்கிற தன்னலமில்லாத அன்புதான் உலகத்தில் உயர்ந்தது என்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? குந்தி சொன்னா, இதுல என்ன சந்தேகம்? ஒரு தாயார் குழந்தை மேல வைக்கிற அன்புதான் உலகத்திலேயே உன்னதமான அன்பு. கிருஷ்ணா, உன்னை பெற்றவள் தேவகி, உன்னை வளர்த்தவள் யசோதை, ரெண்டு பேரும் அன்புமயமானவர்கள்னா. பகவான் சொன்னார், அத்தையாரே, என் தாய்மார்களை நினைத்துக் கொண்டு நான் இந்த கேள்வியை கேட்கவில்லை, சமீப காலமாகத்தான் கேள்விப்படுகிறேன். சில தாய்மார்கள், அன்பே உருவான தாய்மார்கள், பெற்ற குழந்தையின் மேல் அதீதமான அன்பும் பாசமும் வைக்க வேண்டிய தாய்மார்கள், பெற்ற குழந்தைகளுக்கு பால் கூட ஊட்டாமல், பேணி வளர்க்காமல் பெட்டியில் அடைத்து ஆற்றில் வீசுகிறார்கள் என்று இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறேன். இப்படியும் தாய்மார்கள் இருப்பார்களா என்றான் கிருஷ்ணன். குந்தி உடனே, கண்ணா கண்ணா, என் கதையவே என்னிடத்தில் கேட்கிறாயே பகவானே, இது என்ன கொடுமை, நானல்லவா பெற்ற குழந்தையை பேணி வளர்க்காமல் பால் ஊட்டாமல் பெட்டியில் அடைத்து ஆற்றில் அனுப்பியவள் என்றாள். அத்தையாரே, பொட்டியில் அடைச்சு ஆத்துல தூக்கி வீசிட்டு அந்த குழந்தை எங்க போனா, என்ன செய்யறா, அவன் பேர் என்ன, இருக்கிறானா, மாண்டு போய் விட்டானா, ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இதுவரையிலேயும் பிரயத்தனப்பட்டிருக்கிறீர்களா? அத்தையாரே, ஆற்றில் விட்டவுடன் எல்லாம் முடிந்து போகுமா? பெற்ற குழந்தையை பேணி வளர்க்காமல் ஆற்றில் தூக்கி வீசிவிட்டு ஒரு தாயார் குழந்தை மேல் வைக்கிற பாசம்தான் உலகில் உன்னதமானது என்று எப்படி பேசுகிறீர்கள் என்றான் கிருஷ்ணன்.
குந்தி சொன்னா, கிருஷ்ணா, யார் வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடாத சோகம் ஏதோ விதிவசத்தால் என் வாழ்க்கையில் நடந்து விட்டது. கிருஷ்ணா, இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் அறிவேனா? நான் என்ன என் குழந்தையை பிரிந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றால் நினைத்துக் கொண்டிருக்கிறாய். தருமனை பார்க்கும் போதும் பீமனை பார்க்கும் போதும் அர்ஜுனனை பார்க்கும் போதும் என் மூத்த குழந்தை இருந்தால் இப்படித்தானே இருப்பான் என்று நானும் நானுமாக கிருஷ்ணா அழாத நாளே கிடையாது. என்றாவது ஒரு நாள் என் குழந்தையை கண்டிப்பாக நான் சந்தித்தே தீர வேண்டும், இல்லை என் ஜென்மமே சாபல்யம் அடையாது என்று குந்தி சொல்லுகிறாள். அவ அழுது அழுது கதறி சொன்னா கேட்ட கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் சிரிச்சதை பார்த்து குந்தி சொல்லுவா, கண்ணா, நான் அழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ சிரித்துக் கொண்டே கேட்டுக் கொண்டிருக்கிறாயே கிருஷ்ணா, ஒருவேளை என் குழந்தை யார் என்று உனக்கு தெரியுமோ? அதனால் தான் இன்று வந்ததும் வராததுமாக இந்த பேச்சை தொடங்கி இருக்கிறாயோ? சர்வம் அறிந்த உனக்கு என் குழந்தை எங்கிருக்கிறது, அவன் யார் என்று தெரியாமலா இருக்கும்? என் குழந்தை யார் சொல் என்றாள் குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே, மாடத்து மேல நிப்பீங்க, மந்திரத்தை சொல்லுவீங்க, ஆதித்ய பகவானுடைய அருளால குழந்தை பிறக்கும், பிறந்த பிறகுதான் கல்யாணம் ஆகலன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். உடனே ஒரு பொட்டியை செய்வீங்க, பட்டு துணியில சுத்துவீங்க, ஆத்துல தூக்கி போடுவீங்க, வருஷங்கள் அது வாட்டுல உருண்டு ஓடும். இப்ப என்ன பார்த்து கிருஷ்ணா, என் பிள்ளைய கொண்டான நான் என்ன மந்திரவாதியா? கிருஷ்ணா, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுகிறாயே பகவானே, என் குழந்தை யார் தெரிந்தால் சொல் என்று குந்தி அழுதாள். பகவான் சொன்னார், அத்தையாரே, எந்த நதியாக இருந்தாலும் சமுத்திரத்தில் சங்கமமாகித்தானே தீர வேண்டும். தாயாரை சந்திக்காத குழந்தை என்று ஒரு குழந்தை இருக்கவா செய்கிறது? உங்கள் வாழ்க்கையில் வீசப்போகிற வசந்தம் விரைவில் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அத்தையாரே, உங்கள் புத்திரனை விரைவில் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். அந்த இன்ப திருநாள் உங்களை எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த நல்ல செய்தியை சொல்லுவதற்காகத்தான் கிருஷ்ணன் வந்திருக்கிறேன் என்றார் பகவான். காலை கட்டிக்கொண்ட குந்தி சொன்னால், கண்ணா, என் குழந்தை யார், என் குழந்தை யார், தயவு செய்து சொல், சீக்கிரமாக ஓடிப்போய் நான் தானடா உன் தாயார் என்று கட்டிக்கொள்கிறேன், கண்ணா சொல் சொல் என்றாள் குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே, அதிவேகமாக உங்கள் குழந்தை யார் என்று நான் சொல்லிவிட முடியுமா? என்றோ நீங்கள் ஆற்றில் விட்ட குழந்தை இன்று யார் என்று உங்களுக்கு சொல்லுவதற்கு இந்த கிருஷ்ணன் இருக்கிறானே, அவனுக்கு சில முக்கியமான தேவைகள் இருக்கிறது, அது உங்களை தேடி நிபந்தனைகளாக வரப்போகிறது. அத்தையாரே, நான் என்ன கேட்கிறேனோ அதை நீங்கள் செய்து கொடுப்பதாக என்னிடத்தில் வாக்குறுதி கொடுத்தால் உங்கள் குழந்தை யார் என்பதை சொல்லுகிறேன். நான் கேட்பதை செய்ய வேண்டும் என்றான் கண்ணன். குந்தி சொன்ன, கிருஷ்ணா, மிஞ்சி போனா என்ன கேட்க போறேன், என் உயிரை கேட்பியா? என் குழந்தை யாருன்னு சொல்லி என் உயிரை வேண்டுமானாலும் கொடுக்கிறேன் என்றாள் குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே, வாக்குமாற மாட்டீர்களே, உங்கள் குழந்தை யார் என்று நான் சொன்னால் நான் என்ன விலை கேட்கிறேனோ அதை தர மறுக்க மாட்டீர்களே. சத்தியமாய் மாட்டேன் என்றாள் குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே, உங்கள் குழந்தைதான் துரியோதனுடைய ஆவி மித்திரன், கவசகுண்டலக்காரன், கொடுத்து சிவந்த கரங்களை உடையவன் கர்ணன், அவன்தான் உங்கள் குழந்தை.
கர்ணனா என் பிள்ளை, கர்ணனா என் பிள்ளை, ஐயோ விதிவசத்தால் பாண்டவர்களின் பகைவர்களாகிய கௌரவாதிகளிடத்தில் போய் மாட்டிக்கொண்டானே, கர்ணனா என் குழந்தை, கிருஷ்ணா ஓடிப்போய் நான் தானடா என் தாயார் என்று கர்ணனுக்கு அறிவுறுத்துகிறேன் என்று குந்தி இருந்த இடத்திலிருந்து எழுந்தாள். பகவான் சொன்னார், அத்தையாரே, உங்கள் பிள்ளை யார் என்று சொன்னால் எனக்கு ஒரு விலை தர வேண்டும் என்று சொன்னேனே, அதை கேட்காமல் போகிறீர்களே, நீங்கள் எனக்கு தர வேண்டிய விலை இதுதான். உங்கள் பிள்ளை கர்ணன் கையில் நாகாஸ்திரம் என்று ஒரு அஸ்திரம் இருக்கிறது. அது அர்ஜுனனை கொல்லுவதற்காகவே அவன் கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அஸ்திரத்தை போர்க்களத்தில் ஒரு தடவை தான் ஏவ வேண்டும் என்று அவனிடத்தில் ஒரு வரம் கேளுங்கள். குந்தி சொன்னார், கண்ணா, ஒரு தடவை ஏவ வேண்டும் என்று வரம் கேட்க சொல்லுகிறாயே, ஒரு முறை ஏவினால் அர்ஜுனன் உயிர் போகாதா என்றால் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அர்ஜுனனுக்கு சாரத்தியம் பண்ண போகிறவன் நான், ஏதாவது ஒரு மாயத்தை செய்து அர்ஜுனனை காப்பாற்றி விடுவேன், அதை பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டாம். அத்தையாரே, இரண்டாவது வரம் ஒன்று அவனிடத்தில் கேளுங்கள். அர்ஜுனனை தவிர தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் இந்த நால்வரில் யாரையும் கொல்ல அவன் முயற்சி செய்யக்கூடாது. இந்த இரண்டு வரத்தையும் போய் கேளுங்கள். இதுதான் நான் உங்களிடத்தில் கேட்கிற விலை. நீங்கள் கேட்கிற முதல் வரத்தினால் நான் அர்ஜுனனை காப்பாற்றுவேன். இரண்டாவது வரத்தினால் தருமன், பீமன், நகுலன், சகாதேவனை காப்பாற்றுவேன். அத்தையாரே, நீங்கள் கேட்கப் போவது இரண்டு வரம், நான் காப்பாற்றப் போவது ஐந்து குழந்தைகளை. செல்லுங்கள் என்றார் பகவான். குந்தி சொன்னார், கண்ணா, சற்று நேரத்திற்கு முன்புதானே நீ சொன்னாய், நான் என்ன ஐந்து குழந்தைகளுக்கு மட்டும் தாயாரா? ஆறு குழந்தைகள் அல்லவா கர்ணனை சேர்த்து. பகவானே, இரண்டு வரம் கேள், ஐவரை காப்பேன் என்கிறாயே, அப்படி சொல்லாதே, கிருஷ்ணா அறுவரை காப்பேன் என்று சொல், கிருஷ்ணா ஆறு பேரை காப்பேன் என்று சொல் என்றாள் குந்தி. பகவான் சொன்னார், அத்தையாரே, நடக்காத காரியம் நடக்கும் என்று சொல்லி உங்கள் மனதில் நம்பிக்கையை வளர்க்க நான் விரும்பவில்லை. கர்ணனை என்னால் காப்பாற்ற முடியாது. மரணம் அவன் பிடரியை பிடித்து தள்ளி கொண்டிருக்கிறது. அத்தையாரே, சகலத்தையும் உணர்ந்தவர்கள் நீங்கள். விதியின் தன்மை என்ன என்பதை புரிந்து கொண்டு போய் வரங்கேளுங்கள். அவனை இனிமேல் காப்பாற்றுவதற்கு வழி இல்லை. அத்தையாரே, பாண்டவர்கள் ஐவரோடு ஒருவனாக அவன் ஆறாவது ஆளாக இருந்தாலும் இந்த தருணத்தில் அவனுக்கு மரணம் சம்பவித்தே நேரும். இல்லை, அவன் நூற்றுவரோடு ஒருவனாக தொடர்ந்து இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவன் மரணத்தை அனுபவிக்கத்தான் வேண்டும். ஐவரில் ஒருவராக அவன் ஆறு பேரில் ஒருவனாக இருந்தாலும் சாவுதான். அவன் நூற்றுவரில் ஒருவனாக இருந்தாலும் சாவுதான். அதிலிருந்துதான் நாட்டில் பின்னால் பழமொழி சொன்னார்கள், ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று. அஞ்சோட ஒன்னு ஆறு பேரா சேர்ந்திருந்தாலும் அதே நிலைமைதான். இங்க 100 பேர்ல ஒரு ஆளா இருந்தாலும் அதே நிலைமைதான். விதியின் தன்மையை உணர்ந்த நீங்கள் மனதை தேற்றிக் கொண்டு போய் வரங்களுங்கள், கர்ணனை காப்பாற்றுவதற்கு வழி இல்லை என்றார் பகவான். அழுது கொண்டு வேறு வழி இல்லாமல் கண்ணீரை பெருக்கிக் கொண்டு ஓடுகிறாள் குந்தி. ஏற்கனவே பகவான் கிருஷ்ணரால் பிறப்பு உணர்த்தப்பட்டவனாகிய கர்ணன் தாயார் எப்பொழுது வருவாள் என்ற அகல கண்களை திறந்து வைத்துக் கொண்டு அரண்மனையின் வாயிலேயே பார்த்துக் கொண்டிருந்தார். பல பெண்கள் நான் தான் உன் தாயார், உன் தாயார் என்று நடத்திய பொய் விளையாடல்களை எல்லாம் தாண்டி வைத்திருந்த ஆடையை தாயாரை உடுத்த சொல்லி அவதான் தன்னோட அம்மான்னு தெரிஞ்ச உடனே அவளை பார்க்கிறான் கர்ணன். நினைத்தான், ஆகா எப்பேற்பட்ட ராஜகுமாரி, குந்தி போஜனுடைய மகள், எனக்கு தாயாரா இருந்தும் அவளை அம்மான்னு கூப்பிட ஒரு பாக்கியம் இல்லாத ஒரு அபாக்கியவானாக நான் இருந்திருக்கிறேனே. அவள் அரண்மனையை தேடி போனாள். மகனே மகனே என்று கர்ணனை கட்டி தழுவிக் கொண்டாள். அவன் வாயார அம்மா அம்மா என்று அழைத்தான். பகவான் 2 வரம் வாங்கி வா என்று குந்தியை அனுப்ப, இத்தனை கால இடைவெளிக்கு பிறகு பிள்ளையை பார்த்தவள் பிள்ளை பாசத்தினால் உந்தப்பட்டு கர்ணனை கட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டவள் சொன்னாள், மகனே நீ தனியாக பிறக்கவில்லையடா, நான் உன் தாயார் குந்தி தேவி, இன்றுதான் உணர்ந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன். மகனே என்ன அவலமோ உன்னையும் என்னையும் இத்தனை நாளும் பிரித்து வைத்து விட்டது. இனிமேல் கர்ணா நீ தனியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையடா, உனக்கு 5 சோதரர்கள் இருக்கிறார்கள் பாண்டவர்கள். இந்த துரியோதனன் மகா மோசக்காரன், அநியாயம் பிடித்தவன், கெட்டவன், பாண்டவர்களுக்கு பகைவன். அவர்களையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நீ பேசாமல் உன் சோதரர்களோடு வந்துவிடு. வருகையன் மதலாய், வருகையன் மதலாய், வருகையன் மதலாய் என்றாள். ஐவரும் தனித்தனி ஏவல் செய்ய அரசு வீற்றிருக்கலாம், வருகையன் மதலாய், வருகையன் மதலாய் என்றாள். வம்பவிழ் அலங்கல் சூடி இந்த அம்புவி அனைத்தையும் ஆளலாம், வருகையன் மதலாய், வருகையன் மதலாய் என்றாள். கர்ணா, நீ 5 சகோதரர்களோடு இணைந்து வாழ வேண்டும். மூத்தவன் என்பதால் நீ அரியாசனத்தில் முன்னிருக்க வேண்டும். உன் காலடியில் உன் எளிய சகோதரர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். நீ சொன்ன ஏவலை அவர்களெல்லாம் கேட்க வேண்டும். இந்த காட்சி என் கண்கள் பார்க்க வேண்டும். அதனால் என் கண்களெல்லாம் பனிக்க வேண்டும். என் மனமெல்லாம் மகிழ்ச்சியால் நிறைய வேண்டும். கர்ணா, என் எஞ்சிய காலமாவது இப்படி கழியுமா என்று அழுதாள் குந்தி. மகனே, நீ என்னோடு வந்துவிடு, பேசாமல் புறப்பட்டு பாண்டவர்களோடு வந்துவிடு என்றாள். அப்போதைக்கு பகவான் சொல்லிவிட்ட வரத்தை கூட கேட்கிற மனோபாவத்தில் அவள் இல்லை. இத்தனை நாள் பிரிவுக்கு பிறகு என்ன பார்த்த உடனே பாண்டவர்களோடு வந்து சேர்ந்துருன்னு சொல்றியம்மா, நான் யாருன்னு தெரியாம சூதன் மகன், தேரோட்டி பிள்ளை, அதிரதன் மகன் என்று ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் என்னை ஏகடியம் பேசி ஏக வசனத்தினால என் நெஞ்சத்தை கூறு போடும் போது எனக்கு அரச தகுதி கொடுத்து எனக்கு மணிமாமகுடம் தந்து என்னை தன் தம்பிமாரெல்லாம் வணங்கும்படியாக எனக்கு ஏற்றமும் தோற்றமும் கொடுத்து சுற்றத்தவரெல்லாம் என்னை தொழ நான் உண்ட மிச்சிலை உண்டு இவன் என் ஆப்த நண்பன் என்று என்னை தோளில் கையை போட்டுக்கொண்டு அங்கதேசாதிபதி என்று அகிலத்துக்கெல்லாம் அறிமுகம் செய்து வைத்தானே அம்மா. என் ஆப்த நண்பன் துரியோதனன், அவனுக்கு ஆபத்து வந்திருக்கிற இந்த நேரத்தில் அவனை கைவிட்டு விட்டு பெற்ற தாயார் அழைத்தாள் என்பதனால் சோதரர்கள் தான் பெரிது என்று அவர்கள் பின்னால் நான் வந்துவிட்டால் இந்த உலகத்தவரெல்லாம் இவன் செய்நன்றி மறந்த பாவி என்று இந்த ஜெகத்தாரெல்லாம் என்னை சிரியாரா அம்மா என்றார்.
எதுவும் இல்லாத காலத்துல என்ன ஆதரிச்சு எனக்கு ஆதரவு காட்டி எனக்கு மணிமகுடம் தந்த நண்பன், அவனை கைவிட்டுட்டு அம்மா பின்னால வாரது தர்மமா? செய் நன்றி பாராட்ட வேண்டாமா? கர்ணன் கேட்கிறான். தாயார் சொன்ன, மகனே, உற்ற நண்பனை கைவிடுவது அதர்மம் என்கிறாய். ஆனால் பெற்ற தாயார் வந்து அழைக்கும் போது வரமாட்டேன் என்று சொன்னால் அவள் மனம் புண்படாதா? நான் யார்? உன்னை பெற்ற தாயார். தாயார் பின்னால் வருவது என்ன அதர்மமா? குந்தி கேட்டாள். அப்பொழுதுதான் கர்ணன் சொன்ன, அம்மா, இந்த பக்கம் என்ன ஆதரிச்சு காப்பாத்தின நண்பன், இந்த பக்கம் என்ன பெற்றெடுத்த தாயார், தாயார் பெரிது என்று உன் பின்னால் வந்தால் என் நண்பனை கைவிட்டதாக ஆகும். நண்பனோடு இருப்பேன் என்று நான் சொன்னால் உன் சொல்லை மதிக்காதவனாக ஆவேன். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிச்சயமான சூழ்நிலை எனக்கு வந்துவிட்டது அம்மா. உற்ற நண்பனா, பெற்ற தாயாரா, இந்த இரண்டு பேரில் யாருடன் நான் இருக்க வேண்டும்? என் மனம் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டது. ஆனால் நான் எடுத்த முடிவு சரிதானா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பார்த்தாயா? அதற்காக சொல்லுகிறேன் கேள் அம்மா. இப்பொழுது நான் சொல்ல போவது ஒரு கட்டுக்கதை அல்ல, ஒரு புனைந்துரை அல்ல. என் வாழ்க்கையில் உண்மையாகவே நடந்து முடிந்த ஒரு உண்மை சம்பவம் நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கிறேன். அதை கேட்டு முடித்த பிறகு நான் இருக்க வேண்டிய இடம் எது என்பதை நீயே சொல் என்றான். குந்தி கேட்டா, என்னடா சொல்ல போகிறாய், சொல் என்றாள். இவன் சொன்னான், அம்மா, ஒரு நல்ல வசந்த காலத்தின் மாலை நேரம், துரியோதனுடைய அரண்மனை, அரண்மனையின் அந்தப்புறம், அந்தப்புறத்தின் வசந்த மண்டபம். வசந்த தென்றல் வரலாமா வேண்டாமா என்று சிந்தித்து சிந்தித்து மெல்ல அசைவாடி உள்ளே வந்து கொண்டிருந்த நேரம். வசந்த மண்டபத்தின் சாளரங்கள் எல்லாம் திறந்திருந்தது. அந்த சாளரங்களின் வழியாக தவழ்ந்து வந்த தென்றல் காற்றை அனுபவித்துக் கொண்டு உலகையே மறந்த வண்ணமாக அந்த சித்திர தூண்களுக்கு நடுவிலே நானும் துரியோதனுடைய மனைவி பானுமதியும் அருகருகே இருந்து எங்களை மறந்த வண்ணமாக சொக்கட்டான் காய்களை உருட்டி கொண்டிருந்தோம் அம்மா என்றான். இதை கேட்ட குந்தி சொன்னா, மகனே, காற்று கூட அனுமதி இல்லாமல் நுழைய முடியாத துரியோதன் அரண்மனை அந்தப்புறத்தில் நீயா? உனக்கு அருகில் அவன் மனைவி பானுமதியா? இது என்னடா கதை என்றாள் குந்தி. அம்மா, எங்களுக்குள் இருந்த அன்பு, பரஸ்பரம் நம்பிக்கை, பொழுதுபோக்காக நான் அப்படித்தான் பானுமதியோடு பலமுறை சொக்கட்டான் ஆடுவேன். அன்றும் ஆடிக்கொண்டிருந்தேன். வழக்கமாக நான் ஜெயிப்பேன், அவள் தோற்று விடுவாள். அன்றைக்கும் அவள் தோற்று போவதற்கு கொஞ்ச நேரம் இருக்கும் போது என்னாலும் என்னிடத்தில் தோற்று போகிற பெண் எதிர்பாராமல் திடீரென்று கையில் இருந்த காய்களை தூக்கி எறிந்துவிட்டு இருந்த இடத்திலிருந்து எழுந்தாள். நான் நினைத்தேன், தினமும் என்னிடத்தில் தோற்கும் போதெல்லாம் சிரித்துக் கொண்டே போகிற பெண்ணுக்கு இன்று என்ன வந்தது, ஆட்டம் முடிவதற்குள் எழுந்து ஓடப்போகிறாளே என்று எதை பற்றியும் சிந்திக்காமல் இருந்த இடத்திலிருந்து கைகளை உயர்த்தி அவள் இடையில் கட்டியிருந்த மேகலாபரணத்தை பற்றி இழுத்து, பானுமதி எங்கே ஓடப்போகிறாய், உட்கார் என்று பற்றி இழுத்தேன் அம்மா என்றான். கதையை கேட்ட குந்தி ஆண் அலறினாள். அவள் சொன்னாள், மகனே, என்னடா நடந்தது என்றால் இவன் சொன்னான், அம்மா வாளையும் வேலையும் தொடுகிறேன் வீரக்கரங்கள், காந்தள் மலரை விட மென்மையான ஒரு பெண்ணின் இடையில் கட்டியிருக்கிற மேகலையை தொட்டு இழுத்தால் என்னமா ஆகும்? மேகலாபரணமே உடைந்து சிதறி முத்துக்கள் எல்லாம் தரையில் உருண்டோட ஆரம்பித்து விட்டதம்மா. தங்க இழைகள் எல்லாம் ஒரு பக்கத்தில் சாய்ந்து கிடந்ததம்மா. பற்றி இழுத்து விட்டேன் மேகலையை, ஆபரணமே உடைந்து சிதறி போயிற்று. ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகுதான் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேனே, பற்றி இழுத்த கரங்களை பார்க்கவா, இல்லை எதிரில் நிற்கிற பெண் பானுமதியின் முகத்தை பார்க்கவா, உடைந்து சிதறிய மேகலையை பார்ப்பதா, உருண்டோடி கொண்டிருக்கிற முத்துக்களை பார்ப்பதா, நான் என்ன செய்வேன் என்று கலங்கி போய் நிற்கும் போது அம்மா என் கலக்கத்தை இன்னும் அதிகப்படுத்துவதைப் போல எனக்கும் பானுமதிக்கும் இடையில் என் ஆப்த நண்பன் அவள் கணவன் துரியோதனன் நின்று கொண்டிருந்தான் அம்மா. அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அப்பொழுது அந்த வசந்த மண்டபத்திற்குள் திடீரென்று பிரவேசித்த கணவனுக்கு மரியாதை செய்வதற்காக ஆட்டத்தை விட்டுவிட்டு எழுந்து நின்ற பெண்ணை ஆட்டத்தை முடிக்காமல் ஓடப்போகிறாள் என்று நினைத்து நான் இடைபற்றி இழுக்க மேகலாபரணம் உடைந்து சிதற அதை அவள் கணவனின் கண்களை பார்க்க, அம்மா என் நிலையை வர்ணிக்க வார்த்தையே இல்லை என்றான். அதை கேட்ட குந்தி சொன்னார், மகனே அதற்கு பிறகு என்னடா நடந்தது சொல்லடா என்றாள். அம்மா நான் பரிதவித்து போனேன், துடிதுடித்து போனேன், உணர்ச்சி வசப்பட்டு விட்டோமே, என்ன செய்வது என்று அங்கலாய்த்து போனேன். என் நண்பனின் முகத்தை பார்க்க கூட எனக்கு தைரியம் இல்லை அம்மா. அந்த நேரத்தில் என் மனம் என்னவெல்லாம் நினைத்தது தெரியுமா? என் நண்பன் வாயை திறந்தால் என்னென்ன சொல்லுவான் என்றெல்லாம் என் மனம் கற்பனை செய்ய ஆரம்பித்தது. ஏனடா பாவி, அந்த ஒரு நாள் அரண்மனையின் யுத்தரங்க பூமியில் உன்னை பார்த்து அதிரதன் பிள்ளை தேரோட்டி மகன் அரசகுமாரர்களோடு விளையாடக்கூடிய சம அந்தஸ்து இல்லாதவன் என்று ஆச்சாரிய பெருமக்கள் உன்னை வெளியே செல் என்று சொல்லும் போது ஓடோடி வந்த அங்கதேசத்தை கொடுத்து உன் அவமானத்தை துடைத்து உன்னை அரசனாக்கி எல்லோர் முன்னாலும் ஏற்பட்ட உன் அவமானத்தை துடைத்தவனாயிற்றே நான். நண்பா, உன் அவமானத்தை பலர் முன்னால் நான் துடைத்தேன் என்பதற்காகவா இந்த அந்தப்புறத்தில் என் மனையாட்டின் மடிபற்றி இழுத்து எனக்கு ஒரு மாறாத களங்கத்தை நீ பிரதியுபகாரமாக செய்தாய்? நீ ஒரு நண்பனா? உன் மேல் நான் வைத்திருந்த அன்பும் பரஸ்பரமும் நம்பிக்கையும் பாழாய் போனதே. என் மனையாட்டின் மடிபற்றி இழுக்கிற அளவுக்கு நீ துணிந்து விட்டாயா? இந்த நட்பை இந்த அளவு களங்கப்படுத்துவாய் என்று நான் கனவிலும் கருதி பார்க்கவில்லையே. நீ எனக்கு ஒரு நண்பனா? நீயும் நானும் நண்பர்களாக இருந்தது ஒரு பொய்யாய், ஒரு கனவாய், ஒரு பழங்கதையாய் போகட்டும். இதோ பார், உருண்டோடி கிடக்கிறதே முத்துக்கள், இவைகளெல்லாம் முத்துக்களா? சரிந்து கிடப்பது என்ன தங்கச் சரடா? இந்த முத்துக்கள் எல்லாம் எங்கோ கடலின் அடியாழத்தில் சிப்பிகளில் வாழ்ந்தவை. அவைகளை மூச்சடக்கி தேடி எடுத்து வெளியே கொண்டு வந்து அருகருகே வைத்து ஒரு தங்கச் சரட்டில் கோர்த்ததைப் போல தேரோட்டியின் வீட்டில் நீ மகனாக, அரண்மனையில் நான் ராஜகுமாரனாக எங்கெங்கோ சிப்பியில் உள்ள முத்துக்களைப் போல் இருந்தவர்களை தங்கச் சரடு என்கிற நட்பின் மூலமாக கோர்த்து அருகருகே இருப்பதைப் போன்ற ஒரு அபூர்வமான உறவை உருவாக்கினோமே நண்பா, இன்று அருந்து கிடப்பது மேகலையின் தங்கச் சரடு அல்ல, நீனும் நானும் பார்த்து பார்த்து பின்னிக் கொண்ட நட்பு சரடு இன்று அருந்து போயிற்று. திசை தெரியாமல் உருண்டு கொண்டிருக்கிற முத்துக்கள் முத்துக்கள் அல்ல, நீயும் நானும் இன்று பிரிந்து எங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த முத்துக்கள் சொல்லவில்லையா? நீ எனக்கு ஒரு நண்பனா? நண்பன் என்றால் இப்படி நடந்து கொள்வானா? நீ ஒரு நம்பிக்கை துரோகி. இனிமேல் என் அரண்மனையில் இருந்து மட்டுமல்ல, என் அந்தப்புறத்தில் இருந்து மட்டுமல்ல, என் அந்தரங்கத்திலிருந்தே உனக்கு விடை கொடுக்கிறேன். எங்காவது ஓடி போய்விடு, என் முகத்தில் விழிக்காதே என்றெல்லாம் சொல்லி அன்றோடு அந்த நட்பை துரியோதனன் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடுவான் என்று நான் பதறிவிட்டேன் அம்மா என்றான். குந்தி சொன்னாள், மகனே, நீ நினைத்ததையெல்லாம் சொல்லிவிட்டாயடா, அவன் என்னடா சொன்னான், அதை சொல்லடா என்றாள் குந்தி. இவன் சொன்னான், அம்மா, இப்படியெல்லாம் சொல்லுவான், எரிமலையாக வெடித்து சிதறுவான் என்று நினைத்து நான் பயந்து பயந்து அடங்கி இருக்கும் போது என் நண்பன் என் முகத்தை பார்த்தானம்மா. அந்த பார்வையில் ஒரு சலனமோ, ஒரு சந்தேகமோ, ஒரு அச்சமோ, ஒரு வெறுப்போ எதுவுமே இல்லை அம்மா. வழக்கம் போன்ற ஒரு அன்பு பார்வை. தன் கரங்களால் என் தோளை வளைத்துக் கொண்டு என் நண்பன் என்ன சொன்னான் தெரியுமா? கர்ணா, ஏனடா இப்படி பதட்டப்பட்டு போயிருக்கிறாய்? நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? இந்த சாதாரண மாலை நேரத்து சம்பவம் நீ மாண்பிழந்தவன் என்று நான் சொல்லும்படியாக உன்னை செய்துவிடும் என்று கருதி விட்டாயா? நண்பா, வெறும் சம்பவங்களால் உருவானதா நம் நட்பு? உயிரோடு உயிர் கலந்த உத்தமமான நட்பல்லவா? உன்னை நான் இந்த பிறவி என்ன, ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் உன்னை நான் சந்தேகப்படுவேனா? இல்லை என் அருமந்த மனைவி பானுமதியைத்தான் சந்தேகப்படுவேனா? அவள் உனக்கு உடன் பிறவாத சகோதரி அல்லவா? கர்ணா, உன் மனம் கைலாசத்தில் படர்ந்திருக்கிற பனியைப் போல் தூய்மையானது என்பதை நான் அறிய மாட்டேனா என்றெல்லாம் சொல்லாமல் சொல்லுபவனைப் போல அவன் இனிய பார்வை, அவன் மௌனம், என் தோள்களை வளைத்துக் கொண்ட அவனுடைய கரங்கள், அம்மா, பேசாத மௌன பாஷையின் மூலமாக என் நெஞ்சத்திற்குள் அவன் பேசினான். வாயை திறந்து என்ன சொல்லப் போகிறானோ என்று நான் நினைக்கும் போது அவன் என்ன கேட்டான் தெரியுமா? நண்பா, உருண்டோடி கிடக்கிறது வார் முத்துக்கள், இவைகளை எல்லாம் எடுத்து கொடுக்கவா இல்லை கோர்த்து கொடுக்கவா என்று கேட்டான் அம்மா. கீழே குனிந்த அந்த முத்துக்களை எல்லாம் எடுத்து கண்ணுக்கு தெரியாத அந்த மெல்லிய துவாரங்களுடைய முத்துக்களை அந்த தங்கச் சரட்டில் வேகமாக கோர்த்தானம்மா. அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், என் நண்பன் துளி கூட சலனமோ சந்தேகமோ இல்லாமல் இருக்கிறான் என்று.
உள்ளுக்குள் இருக்கிற பதட்டத்தை ஒருவன் மறைத்துக் கொண்டான் என்றால் கண்ணுக்கு தெரியாத துவாரமுடைய முத்துக்களை இவ்வளவு சிறிய சரட்டில் கோர்க்க முடியாது. இந்த சூழ்நிலையில் கூட முத்துக்களை எல்லாம் எடுத்து தங்கச் சரட்டில் மளமள என்று கோர்த்தான். அவன் மனதில் ஒரு சிறிய சலனமோ ஒரு சந்தேகமோ ஒரு ஐயமோ ஒரு கோபமோ ஒரு பகையோ எதுவும் இல்லை. கர்ணன் சொன்னான், அம்மா எடுக்கவா கோர்க்கவா என்று கேட்டான். அம்மா மடந்தை பொற்றிரு மேகலை மணி உகவே மாசரத்திகளும் ஏகாந்த இடந்தனில் புரிந்தே நான் அயர்ந்திருப்ப எடுக்கவோ கோக்கவோ என்றார். எடுக்கவா கோக்கவான்னு கேட்டம்மா. இந்த கதையை கேட்டு அச்சடிச்ச பதுமை மாதிரி இருந்தா குந்தி. இவன் சொன்னா, அம்மா அரண்மனையின் அந்த புறத்துல சுவர்களுக்கும் காது உண்டுன்னு சொல்லுவாங்கம்மா. அவன் மனையாட்டின் மடிபற்றி நான் இழுக்க அவள் மேகலை அருந்து முத்துக்கள் எல்லாம் சிதறி ஓட என் நண்பன் என்னை சரியாக புரிந்து கொண்டான். ஆகவே என் தோள்களை வளைத்துக் கொண்டு நண்பா கவலைப்படாதே என்றான். ஆனால் அரண்மனை அந்தப்புறத்தில் நடந்த செய்தி நாளை ஊராருக்கு தெரிந்தால் என்னவெல்லாம் பேசுவார்கள். மனையாட்டின் மடிபற்றி இழுத்தானாம், மானங்கட்டவர்கள் இன்னும் நண்பர்களாம் என்று 4 பேர் பேசுவதற்கு எவ்வளவு நேரமாகும்? நாளை என்ன நடக்கும் என்பது என் நண்பனுக்கு தெரியாதா? மா ஆனாலும் துரியோதனன் நினைத்தான், அறியாமல் நாளை ஒரு காலத்தில் ஊரார் பேசப்போகிற பேச்சு முக்கியமா, இல்லை இது நாள் வரையிலேயும் நெஞ்சில் போட்டு வளர்த்த உத்தமமான அன்பு முக்கியமா? உற்ற நண்பனா ஊரார் பேசப் போகிற பேச்சா? இது இரண்டில் எது என்று என் நண்பன் அன்றிரவே நினைத்தான். அம்மா தீர்க்கமான முடிவுக்கு வந்து விட்டான். ஊரார் பேச்சை பற்றி கவலை இல்லை, உத்தமமான அன்புதான் பெரிது என்று முடிவுக்கு வந்து விட்டான். ஊரார் பழித்து என்ன பேசினாலும் கவலை இல்லை, என் உத்தமமான நண்பனை நான் அறிவேன் என்று முடிவு செய்து விட்டான் என்றான். அதிசயமாயிருக்கிறதடா என்றாள் குந்தி. உற்ற நண்பனின் அன்புதான் பெரிது, பழியை பற்றி கவலை இல்லை என்று நினைத்த என் ஆப்த நண்பனோடு நான் இருப்பது தர்மமா? இல்லை அன்பில்லாமல் என்னை ஆற்றில் விட்டுவிட்டு தன் பெயரை காப்பாற்றிக் கொண்ட என் தாயார் பின்னால் நான் போவது தர்மமா? இது இரண்டில் எது சரி என்று நீயே சொல் என்றான். குந்தி சொன்னா, மகனே நீ துரியோதனன் கூடவே இருடான்னா, வரத்தை மட்டும் கொடுத்துருண்டா. சொன்னா, யார் யாருக்கோ வரம் கொடுக்கிறேன், பெற்ற தாயாருக்கா தரமாட்டேன் என்று சொல்லுவேன். அம்மா என்ன வேணும் கேளுடா. உன் கையில நாகாஸ்திரம்னு ஒரு அஸ்திரம் இருக்காமே, அத போர்க்களத்துல நீ ஒரு தடவை தான் ஏவணும். பாண்டவர்கள் அர்ஜுனனை தவிர பாக்கி 4 பேரையும் கொல்ல நீ முயற்சி கூட செய்யக்கூடாது. இந்த 2 வரத்தை எனக்கு கொடுன்னா. தாயாருக்கு 2 வரம் தந்தேன் என்றான். அழுத கண்ணோடு அரண்மனையை விட்டு வெளியே வந்தாள். அந்த படியை தாண்டி காலெடுத்து வைக்கும் போது இவன் பார்த்தான், இனி ஒரு நாள் இவளை என்று சந்திக்க வாய்ப்பு கிடைக்குமோ? நம்மை பெற்ற தாயார் இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்மை தேடி வந்திருக்கிறாள். வாயார அவளை இன்னொரு முறை அழைத்தாகிலும் ஆனந்தப்படுவோம் என்று சொல்லி இருந்த இடத்திலிருந்து அம்மா அம்மா என்று அழைத்தான். அரண்மனையின் படியை தாண்டி செல்ல போனவள் திரும்பவும் உள்ளே ஓடி வந்தாள். கர்ணா கர்ணா என்றாள். இவன் சொன்னான், அம்மா, பொழுது விடிந்ததிலிருந்து அந்தி சாய்ந்த பிறகு கூட என் அரண்மனைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவார்கள் அம்மா. பொன்னை கேட்பார்கள், பொருளை கேட்பார்கள், பூமியை கேட்பார்கள், கேட்டதையெல்லாம் கொடுப்பேன் அம்மா. நீ எப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவித்தாயோ கர்ணா, இன்று உன் தாயார் வந்திருக்கிறேனடா, உனக்கு என்ன வேண்டும் என்னிடத்தில் கேட்டுக்கொள்ளடா என்று. என் தாயார் என்னிடத்தில் கேட்பாள் என்று இவ்வளவு நேரமும் கருதி பார்த்தேன் அம்மா. யாரிடத்திலும் இதுவரையிலும் எதையும் கேட்டறியாத நான், என்னை பெற்றவள் என்னை பார்த்து மகனே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பாள் என்று எதிர்பார்த்து நிற்கும் போது அவளும் ஒரு அந்நிய பெண்ணை போல என்னிடத்தில் இரண்டு வரத்தை வாங்கிக் கொண்டு எனக்கு என்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் போகிறாளே அம்மா என்றான். அப்பொழுதுதான் குந்திக்கு நெஞ்சில் கோடரி கொண்டு அடித்தது போல இருந்தது. அவள் கேட்டாள், மகனே மகனே, உனக்கு என்னடா வேண்டும் கேளடா என்றாள். இவன் சொன்னான், அம்மா, என்னிடம் இரண்டு வரம் வாங்கிவிட்டாய். போர்க்களத்தில் அர்ஜுனன் கணையால் அடிபட்டு நான் குற்றுயிராய் கிடக்கிற நிலை வந்தால், அன்று என்னை பெட்டியில் வைத்து ஆற்றில் அனுப்பும் போது எனக்கு பால் ஊட்டக்கூட உனக்கு நேரம் இல்லையே அம்மா. உன் அமுத பாலில் அர்ஜுனனுக்கும் தருமனுக்கும் பீமனுக்கும் மட்டும்தான் பங்கா? எனக்கு கொடுக்க வேண்டிய அமுத பாலின் பங்கை குற்றுயிராக நான் போர்க்களத்தில் விழுந்து கிடக்கும் போது என்னை தூக்கி உன் மடியில் போட்டுக்கொண்டு உன் அமுத பாலை ஊட்டி, அம்மா என் ஆவி பிரிவதற்கு முன்னால் மகனே மகனே என்று அழைத்து நீ அழுவாயா அம்மா என்றான். இவன் சொன்ன, அம்மா இன்னொரு வரம் பாக்கி இருக்கு. என் ஆவி ஆதித்ய பகவானிடத்தில் சென்று அடைக்கலமாகிற வரைக்கும் என் நண்பனுக்கு கடன்பட்டவன் நான். அதனால நான் பாண்டவர்கள் ஐவருக்கும் மூத்த சகோதரன் என்கிற செய்தியை உலகம் அறியாமல் காப்பாற்று. அந்த அதிரகசியத்தை நீ காப்பாற்று. இதுதான் எனக்கு தர வேண்டிய இரண்டாவது வரம்னா. ரெண்டு வரத்தை பெற்றுக் கொண்டவள் கர்ணனுக்கு ரெண்டு வரத்தையும் கொடுத்து விட்டு அழுத கண்ணோடு அந்த அரண்மனையை விட்டு ஓடோடி வந்தாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குந்தியினுடைய துயரத்தை மாற்றி அவளை ஆற்றி தேற்றிவிட்டு, பகவானுடைய திருவுள்ள சித்தம் எதுவோ, எது நடக்கணுமோ அது நல்லபடியா நடக்கும். பகவானுடைய தூது அமைந்ததனால் எல்லாரும் அந்த தூதை, பஞ்சவர்க்கு தூது நடந்தானை பாடாத நாவு என்ன நாவே, நாராயணா என்ன நாவு என்ன நாவே என்று பெருமக்கள் எல்லாம் வாழ்த்து துதித்தார்கள்.